வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோயிலில் தைப்பூச திருவிழா உண்டியல் காணிக்கை 3 கோடியே 31 லட்சம் ரூபாயை தாண்டியது. தைப்பூச திருவிழாவிற்கு குவிந்த பக்தர்கள் கூட்டத்தால் உண்டியல் நிரம்பியதை அடுத்து மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் காணிக்கை எண்ணப்பட்டது. ரொக்கமாக 3 கோடியே 31 லட்சத்து 92 ஆயிரத்து 776 ரூபாயும் 557 கிராம் தங்கம், 21 ஆயிரத்து 235 கிராம் வெள்ளி மற்றும் வெளிநாட்டு கரன்சிகளும் காணிக்கையாக கிடைத்துள்ளன. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் செயல்பட்டு வந்த தற்காலிக சந்தை மூடப்பட்டு ரயில்வே சாலையில் ராஜாஜி சந்தை திறக்கப்பட்டதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வியாபாரிகள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட கடைகளில் அமர்ந்து காய்கறிகள், மளிகை பொருட்கள் உள்ளிட்டவற்றை விற்பனை செய்தனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் தை மாத பௌர்ணமியை ஒட்டி தெப்போற்சவம் விமரசையாக நடைபெற்றது. அனந்தசரஸ் திருக்குளத்தில் வாழைமரம், மாவிலை தோரணங்கள் கட்டி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பெருந்தேவி தாயாருடன் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி வலம் வந்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு நடத்தினர்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.